வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன காணொலியை பார்க்க போகின்றோம் என்றால், மொன்றியலுக்கு வருகை தந்த பிரபல எழுத்தாளரும் அரசியல் ஆய்வாளருமாகிய குணா கவியழகன் அவர்கள் இந்த மொன்றியல் மண்ணுக்கு வருகை தந்து மொன்றியலில் இருக்கின்ற எழுத்தாளர்கள், அறிஞர்கள் மற்றும் புத்திஜீவிகள் பலரை சந்தித்து அவரது புத்தக வெளியீடு இடம்பெற்றது. அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வழமை போன்று குத்து விளக்கேற்றல், அகவணக்கம் என ஆரம்பித்த இந்த நிகழ்வு பல்வேறுபட்ட விளக்க உரைகள், வரவேற்புரை இப்படியாக இனிதாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதனது காணொலி தொகுப்பைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்க போகிறீர்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
புத்தகம் வெளியீட்டுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த புத்தகங்கள் மூலமாக எமது சிந்தனை திறனை வளர்க்க முடியும். மாத்திரமில்லாமல் எமது அடுத்த தலைமுறைக்காக நாம் சொல்ல வருகிற விஷயத்தை நாங்கள் அதை எழுதி வைக்க முடியும். அந்த வகையிலே ஒரு முக்கிய நிகழ்வுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். வரவேற்புரையை வழங்கும்படியாக யோகேசு நடேசு அவர்களை முன்பதாக அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். கீபெக் தமிழ் சமூகத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த குணா கவியழகன் அவர்களின் இந்த வரவேற்பு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் முதற்கண் வணக்கங்கள். நான் மிகவும் ஒரு குறுகிய நேரத்தில் சில விடயங்களை விட்டுச் செல்கின்றேன் வரவேற்பதோடு. உங்களுக்கு தெரியும், இவரை பற்றி நீங்கள் வலைத்தளங்களூடாக தொடர்பில் இருப்பவர்கள் அல்லது அவரின் நிகழ்வுகள் அல்லது நிறைய காணொலிகள் இருக்கின்றன. அதை பின்தொடராதவர்கள் நீங்கள் தொடர்ந்தால் அவரை பற்றிய உண்மையான நிறைய விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக நான் சில அரசியல் அறிவூட்டல் வகுப்புகளில் இவருடன் கலந்து கொண்டவன் என்ற வகையிலும் இவரின் பக்கங்களை பின்தொடர்ந்தவர் என்ற வகையிலும் சில விடயங்களை குணானா பற்றி சொல்ல விரும்புகின்றேன்.
பார்க்க.
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இவர் போருக்கு முன்னரான எழுதிய சில நாவல்களை நீங்கள் இப்பொழுது பார்த்தால் நாங்கள் போரில் எங்கே வந்து நின்றோம் என்ற விடயங்களை அப்பயே கணித்திருக்கின்றார். அதனால் தான் அவற்றை விடயங்கள் இவ்வளவுக்கு உலகம் முழுக்க உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், அவற்றை நாவல்களை பற்றி நான் கதைக்க வரவில்லை என்றால் பலதரப்பட்ட நாவல்களை எழுதியிருக்கின்றார். அதில் அதை வாசித்தவர்கள் அதற்கான விமர்சனங்களை முன்வைப்பார்கள். ஆனால் இவரிடமிருந்து உள்ள இவற்றை தனி மனித ஆளுமையை, அரசியல் உண்மையான அந்த அரசியல் ஞானத்தை எமது அடுத்த தலைமுறை புலம்பெயர் தேசத்தில் உள்ள அனைவரும் பெற்றுக்கொண்டால் எமது தமிழ் தேசியம் சார்ந்த எமது இனத்துக்கு மிகப்பெரிய பிரயோசனமாக இருக்கும் என்றது எனது கருத்து. ஏனென்றால் நான் ஒரு சில வகுப்புகளில் நாங்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து அவருக்கும் வேலைப்பளு எங்களுக்கும் நேர்மையினால் நாங்கள் அதை நிறுத்தி கொண்டோம். எனக்கு ஒரு மிகவும் ஒரு விருப்பம் இருக்கின்றது, எமது பிள்ளைகள் எம்மோடு இருக்கின்ற அடுத்த தலைமுறையினரை கொண்டு இவரினூடாக நாங்கள் அவரிடமிருந்த ஆளுமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். இனிவரும் காலங்களில் அதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். நீங்கள் இனிமேலாவது அவற்றை பக்கங்களை பின்தொடராதவர்கள் தொடரும் போது உங்களுக்கு அந்த உண்மை விளங்கும். உங்களுக்கு தெரியும், 2009 காலப்பகுதிக்கு பிற்பாடு உண்மையை சொல்லுவர்கள் விமர்சனத்துக்கு ஆளாக்கப்படுவார்கள். அப்படியான ஒரு சில விமர்சனங்கள் வரும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எங்கே இருக்கின்றது என்றதை பார்த்தோம்னா விளங்கும். உங்களுக்கு தெரியும், பார்க்க போய்க்கல முதல் ஒருத்தர் ஒரு விஷயத்தை சரியாக கணித்து சொல்லும்போது அது பிழையாக தெரியலாம். ஆனால் காலம் கடக்கையில் அவர் எங்கே நிற்கிறார் என்ற உண்மை விளங்கும். அந்த வகையில் குணா கவியழகன் அவர்களின் ஒரு சில விடயங்களை நான் அவற்றை புத்தகங்களையும் படித்திருக்கின்றேன். முழுமையாக பின்தொடராற்றலும் எனக்கு முடிந்த நேரங்களில் அவற்றை அரசியல் பக்கங்களை தொடர்ந்து காணித்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல், உலக வள அரசியலில் மிகவும் தெளிவான ஒரு நீண்ட தூர பார்வையாக வரப்போகிற முடிவுகளை சரியாக கணித்த ஒரு ஆளாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் இனியராவது நீங்கள் அவரின்ற பக்கங்களை தயவு செய்து பின்தொடர்வீர்களானால் குணா கவியழகன் என்ற ஒரு ஆளுமை யார் என்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும்.
கீபெக் தமிழ்ச் சங்கம் ஏற்பாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே எங்களுடைய ஆய்வாளர் மற்றும் அரசியல் விமர்சகர், எழுத்தாளர், சிறந்த படைப்பாளி என்று பன்முகம் கொண்டு இன்று லண்டனிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய குணா கவியழகன் அவருக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சபையிலே வீற்றிருக்கின்ற அறிஞர்கள் மற்றும் படைப்பாளிகள், கலைஞர்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை கூறி அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு வந்திருக்கின்றேன். அவரை நான் சுருக்கமாக சொல்லுவேன் என்றால் சின்ன வயது சிந்தனையாளன் என்று சொல்லுவேன். ஏனென்றால் அவர் பிறந்த ஊரும் நான் வளர்ந்த ஊரும் ஒரே ஊர், ஒரே தேசம். ஆகவே அது எனக்கு தெரியும். நான் கள்ளியங்காட்டிலே கல்வி நிலையம் வைத்திருந்த போது கோப்பாயிலே கல்வி நிலையம் வைத்திருந்தேன். அந்த கல்வி நிலையத்துக்கு மூன்றாவது நாள் ஐந்தாவது ஆறாவது வீடாகத்தான் அவருடைய வீடாக இருந்திருக்கும். கோப்பா கிறிஸ்தவ காலேஜிலே இருந்தவர் படித்து வந்திருக்கின்றார். ஆகவே இந்த குணா மதியழகன் சின்ன வயதிலே அவர் சிந்தனை என்று நான் சொல்ல வருகிறேன். அவருடைய ஆளுமையை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இன்று நான் நினைக்கின்றேன் 300க்கும் மேற்பட்ட காணொளிகள், வலையொலியிலே இன்று விட்டிருக்கின்றார். எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அந்த காணொளி ஒவ்வொன்றையும் அவதானிக்கும் பொழுது ஏற்கனவே இங்கே யோகேஷ் குறிப்பிட்டது போல பின்னால் வருவதை முன்கூட்டியே ஆய்வு செய்வது அவருடைய பார்வையாக இருக்கிறது. பல்முகம் கொண்ட ஒரு பார்வையை அவர் செலுத்துவார். ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து அழகாக விமர்சிப்பார். எதை எப்போது எங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும், எப்பொழுதும் மக்கள் மத்தியில் போய் சேரும் என்றதை அவர் சிந்திப்பார். ஆரம்பத்திலே எழுத்தில் மட்டும் இருந்தவர், ஆனால் காலத்துக்கேற்ற வடிவம் என்று சமூக வலைத்தளம், அதுதான் அந்த கெட்டித்தனம், படைப்பாளியினுடைய கெட்டித்தனம். அது சரியாக அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். அந்த இன்று சமூக வலைத்தளங்களை படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால் அவர்கள் இந்த காலத்தில் நின்று ஒதுக்கப்படுவார்கள், அது ஒதுங்கி விடுவார்கள். அது நான் அனுபவத்தில் கண்ட ஒரு விடயம். அண்மை 4 வருடங்களாக நான் அந்த சமூக வலைத்தளங்களே ஒரு முதன்மையாக நிற்கின்ற ஒருவன். அந்த வகையில் அந்த அந்த இடத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கின்றார். தன் கருத்தை விதைக்கிறதுக்கு சரியான இடம் அந்த வலையொலி காணொளிகள் என்பது மிக முக்கியமானது. ஆஸ்திரேலியாவில் மட்டுமல்ல, இந்தியா மற்றும் யூரோப் மற்ற நாடுகளிலிருந்து வருகின்ற எல்லா ஆய்வுகளை நான் பார்த்து கொண்டிருப்பேன். அவருடைய பார்வை சற்று வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொன்னால், அவர் ஆய்வாளர் மட்டும் என்று பார்க்காமல் ஒரு அரசியலாகவும் பார்ப்பார், அதோடு ஒரு விமர்சகராகவும் இருப்பார். அந்த அந்த 4 விடயங்களையும் ஒரே நேரத்தில் நின்று ஒரு கருத்து சொல்வதென்றால் சரியான கடினம். அந்த ஆளுமை அவருக்கு இருக்கு.
அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உலக அரசியல் வரை, உள்ளூர் அரசியல் வரை, உலக அரசியல் தொடக்கம் உள்ளூர் அரசியல் வரை அலசிக்கொண்டு எல்லாவற்றையும் விரல் நுனியிலே வைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் அறிஞர் எங்கள் மத்தியிலே இருக்கிறார். நாங்கள் அதற்காக பெருமைப்படுகிறோம். அதே போல சொல்லுவார்கள், பெரிய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு சமுதாயத்திலே இருள் சூழ்கின்ற பொழுது விடி வெள்ளியாக விடி வெள்ளி முளைக்கும். அப்படி ஒரு விடி வெள்ளியாக அவர் எங்கள் மத்தியிலே முளைத்திருக்கிறார். அவரை நாங்கள் சரியாக பின்பற்றி கொண்டு செல்வோமாக இருந்தால் நாங்கள் ஓரளவு தப்பி பிழைத்து எங்களுடைய அடையாளங்களை காட்டிக்கொள்ளலாம் என்று காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவருடைய காணொளிகளிலே பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சொல்லுகின்றார், எங்களுடைய தென் இலங்கையிலே 3 மும்முனை போட்டி ஜனாதிபதி தேர்தலிலே களம் கட்டுகிறது என்று, அது தமிழர்களுக்கு நல்லதென்று அவர் நிறையவே சொல்லுகிறார். அதை எப்படி கையாள வேண்டும் என்றும் சொல்லுகிறார். அதை நம்ம இளைஞர்கள் தான் முன்னிறுத்தி அதற்கான வழிவகைகளை செய்தால் நாம் சரியான ஒரு இடத்தை நோக்கி செல்லலாம் என்பது என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அத்தோடு அவருடைய கடைசி கட்டில் புத்தகத்தை என்னிடம் தந்திருக்கிறார்கள். ஆனால் நான் முழுமையாக படிக்கவில்லை. மிகவும் அற்புதமாக அவருடைய வார்த்தை சரியாக அவர் பேசுகின்ற மாதிரியே எனக்கு அவர்தான் எழுதுகிறார் என்ற அந்த புத்தகத்தை என்ன மட்டையெல்லாம் எடுத்துவிட்டு அந்த புத்தகத்தை மட்டும் தந்திருந்தால் நான் வாசித்து விட்டு சொல்லியிருப்பேன், ஓ இது இவர் தான் எழுதியிருக்கிறார் என்று. அவருடைய முத்திரைகள் ஆங்காங்கே அந்த இடத்திலே பளிச்சிடுகின்றன. யாழ்ப்பாணத்தில் உள்ள எங்களுடைய வைத்தியசாலை அதிலே வருகிறது. அந்த கதையிலே புற்றுநோய் வார்டு, அதிலே கடைசி கட்டில் முதல் கட்டில் என்று இருக்கிறது. இப்படி ஒரு ஓரமாக கடைசி கட்டிலே இருப்பவர் கடைசியாகத்தான் இருப்பார். அதிலே அவர் தத்துவங்களை அடித்து செல்கிறார், நகைச்சுவையாகவும் சொல்லுகிறார். நகைச்சுவையும் அங்கே விளையாடுகிறது, தத்துவமும் விளையாடுகிறது. ஒரு இடத்திலே சொல்லுகிறார், அந்த ஒருவர் இருக்கிறார், கடைசி கட்டிலே ஒருவர் இருக்கிறார், நாகையா என்ற பெயர். அந்த நாகையா ஒரு வசனத்தை சொல்லுகிறார், அது தத்துவமாக அடித்து விடுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் எங்கேயோ இந்த ஆஸ்பத்திரியிலே ஒரு கட்டிலே
என்ன உடனே கேட்கறது இவருக்கு நல்லா ஆறாம இது போஸ்ட் வார் ஆட்டிடியூட். அப்ப இது ஒரு தெரியும். அப்ப இந்த இதுவும் வந்து அப்படி ஒரு விஷயம் தான். ஆனால் இதுல ஒரு சிறப்பு இருக்கு. இன்னும் மக்கள் அலர்ட்டா இருக்கணும், எந்த விஷயத்திலையும் மிக விழிப்பா இருக்கணும். அப்ப இந்த விழிப்பு என்றதுக்கும் அப்ப அந்த அல்கரிதத்தோட சேர்த்து நாங்க பார்த்தா இதுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. இது அவர் ஒரு அஜெண்டா போட்டு கொண்டு வந்தாருன்னு நான் சொல்ல வரையில்லை. அவர் அப்பாவியா இருப்பார். முரண்பாடு இயல்பானதா இருக்கும், யதார்த்தமானதா இருக்கும், விவகாரம் உண்மையா இருக்கும் அல்லது பொய்யா இருக்கும், அதில் விட்டுருங்க. ஆனால் ஆளும் தரப்பு தனக்கு தேவையான ஒரு விவகாரத்துக்கான புள்ளி கிடைக்கும் போது அதை ஒரு பொலிட்டிக்கல் மேட்டராக பாவிச்சு தங்களோட விஷயத்தை கொண்டு சேர்த்துருவாங்க. அப்படி என்றால் இப்ப கணக்கு பார்த்தா இப்ப டாக்டர்ஸ் எல்லாருமே காலி. என்ன இப்ப உங்களுக்கு டாக்டர்ஸ் பெரிய பெரிய மரியாதை இல்லை, அவர் பற்றி தான் நினைக்கிறேன். எல்லா டாக்டர்ஸ் பெரிய பெரிய மரியாதை இல்லை. அப்ப அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ண பிறகு கஷ்டம். இவர்கள் வந்து இப்போ எலெக்ஷன்ல ஒரு வாய்ஸை விட்டு மக்களை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், வைத்தியர்கள் அல்லது சட்டத்தரணி நாங்கள் ஊடகவியலாளர்கள் சேர்ந்து முடிவெடுத்த இவருக்கு ஓட் பண்ண மாட்டார், போட பெய்யாண்டு போடுவாங்க.
அப்ப இதை நாங்கள் சந்தேகத்தோட பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய ஃபேக்ட் ஒன்று இருக்கு, உண்மை பொய்யாதான் இருக்கு. ஆனா அதை கடந்து ஒரு அரசியல் கண் கொண்டு நாங்க பார்க்க வேண்டும். அதை சாமானிய மக்களுடைய அறிவாக அதை மாற்றுவோம். ஏன்னா இந்த அரசியல் கண் சாமானியனுக்கு இருக்க வேண்டியது இல்லையே. அப்ப நாங்கள் உங்களுடைய கடமை என்னென்றால் இந்த விஷயத்தை பொது புத்தியாக சாமானிய அறிவாக மாற்றுவோம். மாத்திரதான் நாங்கள் தப்புவோம். எல்லா மேன்மையான எல்லா விஷயத்தையும் ராஜதந்திரத்தின் மிக நுட்பமான மிக சிடுக்கான ராஜதந்திர விவகாரத்தை எடுத்து மக்களுடைய பொது புத்தியாக மாற்றினார். மக்களுடைய பொது புத்தி எட்ட நினைக்கணும். அதை எட்ட பண்ணி விட்டோம்னா அஜெண்டா தோத்தாங்க. அப்ப இது ஒரு தனி மனித விவகாரமாக பார்க்காமல் இப்படி பாருங்க. நல்லது, நன்றி.
அதே போன்று இங்கே வருகை தந்த குணா கவியழகனிடம் இங்கிருக்கின்ற எழுத்தாளர்களால் பல்வேறுபட்ட வினாக்கள் தொடுக்கப்பட்டன. அதனுடைய தொகுப்பு இரண்டாவது தொகுப்பாக வரும். அதனை அடுத்து வருகின்ற காணொலியிலே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்லது உறவுகளே, இதுவரை நேரமும் நீங்கள் குணா கவியழகன் அவர்களது நூல் வெளியீட்டில் இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்த்து மகிழ்ந்தீர்கள். அடுத்து வருகின்ற காணொலியிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.